Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீட்டிலேயே இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான சோப்பு ரெமடி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் லெமன் சோப்பு, உருளைக்கிழங்கு சோப்பு, தக்காளி சோப்பு நாலுமே வந்து பாருங்கள் இன்றைக்கி செம்மையாக ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். சூப்பரான ஒரு கெமிக்கல் இல்லாமல் ஒரு ஆயுர்வேத முறையில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இது அது மட்டும் இல்லைங்க, இது ரெடி பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நுரை பாருங்கள் எப்படி வருதுன்ட்டு. சும்மா ஒரு 3 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சா சோப்பு வந்து நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிரும். இங்கே பாருங்கள், சோப்பு நுர வருமா அப்படின்னு டவுட் வரும் உங்களுக்கு. எந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லாக நுர வந்திருக்கு, எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நான் யூஸ் பண்ணுறது வந்து உருளைக்கிழங்கோட சோப்பு. உருளைக்கிழங்கு இந்த அளவுக்கு வந்து ரெடியாக முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரெடியாக முடியும். இப்போ வாங்க இந்த சோப்பெல்லாம் நம்ம எப்படி ரெடி பண்ணலான்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 விதமான சோப்பு வந்து நம்ம வீட்டில் ரெடி பண்ண போகிறோம். நிறையா பேர் வந்து மங்குக்கு, மருகு வர்றதுக்கு, கலர் ஆகிறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஃபேஸ் பேக் கேட்டிங்க. ஆனால் இது வந்து சிம்பிளாக நீங்கள் வீட்டில் இருக்கிறப்போ இந்த மாதிரி வந்து ஒரு சோப்பு ஒன்று ரெடி பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா ரெகுலராக நம்ம போட்டு மூஞ்சியை வந்து நல்லா வந்து முகத்தில் போட்டு வாஷ் பண்ணுறப்ப நல்லா ஒரு சூப்பரான ரிசல்ட்டு வந்து கிடைக்கும். homemade ஆக நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி செம்மையாக செய்ய போகிறோங்க. இதுக்கு வந்து சோப் ஃபேஸ் வந்து நம்மளுக்கு ஆன்லைனில் கிடைக்குது. நான் வந்து 1 கிலோ வெயிட்டில் வந்து நான் வாங்கி வச்சுருக்கேன். இதுக்கு இன்றைக்கி தேவையான பொருளெல்லாம் நான் எடுத்தும் வச்சுருக்கேன். இன்றைக்கி வாங்க இந்த 3 சோப்பு எப்படியெல்லாம் நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு இந்த மாதிரி துருவிக்கோங்க. தோலெல்லாம் நல்லா சீவிட்டு தண்ணியில் நல்லா கழுவிட்டு அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு நீங்கள் அரைச்சி பேஸ்ட்டு பண்ணுறதை விட இந்த ஜூஸ் நம்மளுக்கு இருந்தால் போதும். இது வந்து என்னாகும் அப்படின்னா நல்லா கலரிங் வந்து கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உங்கள் முகத்தில் அந்த மங்கு இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் ரெகுலராக இந்த சோப்பு பயன்படுத்திட்டு வரப்போ மங்கு பிரச்சனையே சுத்தமாக இருக்காதுங்க. முகப்பருவு அந்த மாதிரி சம்மந்தப்பட்டது எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. க்யூராக வந்து நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்கும். சூப்பரான ஒரு உருளைக்கிழங்கு சோப்பை ஃபஸ்ட்டு வந்து நம்ம சாறு எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சல்லடையில் வச்சுட்டு இதை பிழிஞ்சு சாறு எடுத்துக்கலாம். ரொம்பலாம் கிடைக்காதுங்க, ஒரு 2-3 டீஸ்பூன் அளவுக்கு தான் நம்மளுக்கு அந்த ஜூஸ் கிடைக்கும். இதுவே வந்து நம்மளுக்கு போதுமானது தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு உருளைக்கிழங்கு நம்ம பிழிஞ்சு பாருங்கள் ஜூஸ் வந்து எடுத்தாச்சு. இந்த மாதிரி நல்லா டைட்டாக பிழிஞ்சிங்க அப்படின்னா வந்துடும். இப்போ ஓகே, இப்போ இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக தக்காளியை பிசைஞ்சு விட்டு அப்படியே ஜூஸ் எடுத்துக்கலாம்.
நான் அரைச்செல்லாம் எடுக்கலிங்க, அப்படியே பிழிஞ்சு தான் எடுக்கிறேன். இந்த மாதிரி வந்து நீங்கள் ஜூஸ் எடுத்துக்கோங்க. இந்த தக்காளி ஜூஸ் வந்து உங்கள் முகத்தை நல்லா பளிச்சுன்னு நல்லா தங்க மாதிரி ஜொலிக்க வைக்கிங்க. இதை வந்து நம்ம வீட்டில் ரெடி பண்ணி போடுறப்போ இன்னுமே நல்லா வந்து உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். நம்ம கெமிக்கல் சோப்பு வாங்கி போடுறதுக்கு இந்த மாதிரி ஈஸியாக நம்மளுக்கு வீட்டில் ரெடி பண்ணக்கூடிய ஒரு சோப்பை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த சாறு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த தோலெல்லாம் எடுத்துடலாம். ஜூஸ் வந்து 2 ஸ்பூன் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக இந்த ஜூஸை ஓரமாக வச்சுருங்க. இப்போ ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. லெமன் தோல் வந்து நம்ம எடுத்து வச்சுருப்போம் இல்லையா, அந்த லெமன் தோலை வந்து இதில் போட்டுக்கோங்க. ஒரு 3 பழமோ 2 பழம் அளவுக்கு அந்த தோலை வந்து போட்டுக்கலாம். இல்லைன்னா இது மிக்சி ஜார் பெருசில் கூட நம்ம போட்டுக்கலாம். நல்லா அரைக்கணும். பாருங்கள், ஒரு 3 பழம் தோல் வந்து போட்டிருக்கோம். போட்டுட்டு இல்லை சும்மா ஒரு 4 டீஸ்பூன் அளவு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும், ரொம்பலாம் ஊற்றக்கூடாது. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதை அரைச்சாச்சு. இதை வந்து இன்னொரு பவுல் எடுத்துக்கோங்க. இதை சல்லடையை வச்சுட்டு இப்போ நம்ம அரைச்சதை எல்லாத்தையும் இந்த சல்லடையில் வந்து போட்டுக்கோங்க. தோல் அரைச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும். புளிஞ்சு எடுத்திங்கன்னா ஜூஸ் நல்லா கிடைக்கும். சூப்பராக சூப்பராக வந்து லெமன் ஜூஸ் வந்து கிடச்சிருச்சு பாருங்கள். செம்மையாக இருக்குது வாசம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து ஒரு சூப்பரான லெமன் ஜூஸ் எடுத்தாச்சு, தக்காளி ஜூஸும் எடுத்தாச்சு, அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கும் எடுத்தாச்சு. இப்போ இந்த 3 சோப்பை எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போது இந்த சோப் ஃபேஸ் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கணும். தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. நான் வந்து ஒரு 3 சோப்புக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோவுக்கு பக்கம் எடுத்தாச்சு. இது 1 கிலோ ஃபேஸு. இதை வந்து இப்போ நான் அரை கிலோ வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம துண்டு துண்டாக வந்து பீஸாக போட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் குட்டி குட்டி பீஸாக போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து இதை நம்ம கட் பண்ணி போடுறப்ப நல்லா சீக்கிரம் வந்து கரைஞ்சி வரும். இதனால் கோகோனட் ஆயிலில் நல்லா ஃபேஸ் வந்து நிறைய இது இந்த சோப் ஃபேஸ் இருக்குது. கலர்லேயும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி வந்து கோகோனட் ஆயில் இது வச்சதும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நல்லா வந்து உங்களுக்கு செக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இது எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆன்லைனில் ஃப்ளிப்கார்டு, அமேசானு எல்லாத்துலேயும் கிடைக்கும். இப்போ பாருங்கள், இப்போ இந்த சோஃபஸ் எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி வச்சுட்டு அப்புறம் வந்து தனித்தனியாக நம்ம எல்லா சோப்புக்கும் ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க.
இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ அளவுக்கு 500 கிராம் அளவுக்கு நான் வந்து soap ஃபேஸ் எடுத்து நல்லா வந்து பொடுசாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ரொம்பவுமே ஒரு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இப்போ எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு வந்து soap செய்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி நான் soap அச்சில் தான் இன்றைக்கி செய்ய போகிறேங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட soap அச்சு இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஏதாவது ஒரு பவுலு, பிளாஸ்டிக் பாத்திரம் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா முன்னாடியே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வைக்கிறப்ப என்னென்னா, இதை கொஞ்சம் தேங்காய் நல்லா அப்ளை பண்ணிடுங்க. நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து ரெடி பண்ணி ஃபஸ்ட்டே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா soap எடுக்கிறப்ப நல்லா ஈஸியாக கிடைக்கும் நம்மளுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த soap பேஸ்ட் வந்து இப்படி வளையிற மாதிரி வரும். அதனால் கீழே வந்து தட்டு வச்சுக்கோங்க. தட்டு வச்சுட்டு இப்படி ஊற்றி வைக்கணும். இப்போ இது ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுத்து soap எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. பற்ற வச்சுட்டு ஏதாவது ஒரு பாத்திரம் வந்து கொஞ்சம் அடிக்கணமாக இருக்கிற பாத்திரத்தை ரெடி பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து நம்ம தனித்தனியாக தான் நம்ம ரெடி பண்ணி எடுக்கணும். அதனால் மொத்தமாலாம் ஒரே இதை வந்து நம்ம காய்ச்ச முடியாது. இப்போ இது வந்து நல்லா சூடாகிட்டு இருக்கு இல்லையா? ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் அகலமான பாத்திரம் ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே தான் நம்ம வந்து டபுள் மெத்தடிங் இதில் தான் நம்ம வந்து ரெடி பண்ணணும். அதனால் ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம்னா, இந்த தண்ணியை ஃபஸ்ட் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இது மேலே ஒரு பாத்திரம் வச்சு தான் நம்ம வந்து அதை ரெடி பண்ணணும். இப்போ இது கொதிச்சதுக்கப்புறம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது நல்லா கொதிக்குது பாருங்கள். தண்ணி கொதிக்கிற லெவல் ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த பாத்திரத்தை நம்ம இது மேலே உள்ளே வச்சுக்கலாம். இதை வச்சுட்டு நம்ம இப்போ soap ஃபேஸை வந்து இதில் உள்ளே போட்டுக்கலாம். தேவையான அளவு வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இது தண்ணியில் வச்சு போட்டுட்டு இந்த மாதிரி வந்து லைட்டாக ஸ்பூன் வச்சு பண்ணினீங்க அப்படின்னா ஜெல்லு மாதிரி நல்லா வந்து உருகிரும். கண்டிப்பாக இந்த மாதிரி டபுள் மெத்தடிங் பாயிலிங் தான் நம்ம வைக்கணும். பாருங்கள், அப்படியே உருகுது பாருங்கள். சுடு தண்ணியில் வச்சிங்கன்னா நல்லா உருகிரும். நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி வந்து கிளறிட்டே இருங்க. கிளறினீங்க அப்படின்னா நல்லா ஒரு ஜெல்லு மாதிரி ஃபார்ம் ஆயிரும். சுத்தமாக வந்து கரையணும். நல்லா கரைஞ்சதுன்னா இந்த மெழுகு உருக்குனா எப்படி வருமோ அந்த மாதிரி வந்து பாருங்கள், நல்லா உருகிருச்சு. இந்த மாதிரி வந்து நல்லா உருகணும். உருகுனதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே நம்ம இப்போ ஃபஸ்ட்டு என்ன நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, உருளைக்கிழங்கோட ஜூஸ் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து இதில் சேர்த்துருவோம்.
சேர்த்துட்டு இதை கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுறலாம். சேர்த்து நல்லா வந்து கலந்து விடுங்க. இப்போ இதில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, லெமன் ஜூஸ் ஒரு வாசத்துக்காக ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேங்க. இதை லெமன் வந்து நீங்கள் ஆட் பண்ணுறப்ப நல்லா வந்து இந்த மங்குக்கெல்லாம் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ஒரு டீஸ்பூனுங்கிறது ஒரு 2 ஸ்பூன் கூட நீங்கள் இந்த லெமன் சாறை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்து நல்லா வந்து கலந்துருங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா கீழெல்லாம் வைக்கக்கூடாதுங்க. ரெடி ஆன செகண்டில் நம்ம அப்படியே வந்து அந்த அச்சில் வந்து ஊற்றணும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை அச்சில் ஊற்றிக்கலாம். பாருங்கள், கரெக்டாக ஒரு சோப்புக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து ஊற்றியாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்த சோப்பு வந்து ரெடி பண்ணிடலாம். பழையபடியும் அதே பாத்திரத்தை நீங்கள் வச்சுக்கோங்க. திரும்பவும் அந்த சோப் ஃபேஸ் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு அதே மாதிரி வந்து கலந்து விடலாம். கலந்து விட்டிங்கன்னா நல்லா ஜெல்லாயிரும். அதே மாதிரி தான் நீங்கள் இப்போ எப்படி ரெடி பண்ணிங்களோ அதே மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. கை விடாமல் நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து கலந்தாச்சு. இப்போ இதில் அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது தக்காளி. தக்காளியை இதில் அப்படியே கலந்துக்கலாம். நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நம்ம இதில் வந்து வாசனை பொருட்கள் எதுவுமே நான் சேர்க்கலை. நீங்கள் உங்களுக்கு வாசனை வந்து தேவை அப்படின்னா எசன்ஸ் ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச எசன்ஸ் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து homemade ஆக செய்கிறனால எந்த ஒரு கலரும் வந்து சேர்க்கலை. அதே மாதிரி வாசனை இது எதுவும் நான் சேர்க்கலை. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து எதுவுமே இதில் சேர்க்க கிடையாது. இப்போ கலந்தாச்சுங்க. இப்போ சோப் ஃபேஸில் நம்ம வந்து ஊற்றி வச்சுக்கலாம். தக்காளிக்கும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ கரெக்டாக போயிடுச்சு பாருங்கள். இப்போ 2 சோப்பு ரெடி. அடுத்ததாக லெமன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தனித்தனியாக தான் வந்து ஃபேவரட் போட்டு பண்ணணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரே இதில் நம்மளுக்கு எல்லா சோப்பும் வந்து கிடச்சிரும். இப்போ லெமன் வந்து நான் 2 சோப்பாக ரெடி பண்ணுறேங்க. ஏன்னா பீஸ் வந்து அதிகமாக இருக்குது. நான் வந்து 2ஆக ரெடி பண்ணுறேன். அதனால் வந்து சோப் பேஸ்ட் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துருக்கேன். நல்லா வந்து கலந்து விட்டுருங்க.
இப்போ நல்லா கலந்து உருகிடுச்சு பாருங்கள். இப்போ லெமன் ஜூஸை எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். லெமன் வந்து நம்ம அரைச்சி சேர்த்துன்னு இது நல்ல ஒரு லைட்டு எல்லோ ஷேடு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். கலரும் நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம எந்த கலரும் சேர்க்க போகிறது கிடையாது. எல்லாமே பியூராக நம்மளுக்கு வந்து நேச்சுரலான கலரில் தான் நம்ம ரெடி பண்ணுறோம். இதை நல்லா இப்போ கலந்து விட்டுறலாம். இந்த சோப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா முகத்தில் போடுறப்ப உங்களுக்கு எந்த ஒரு டாட் டாட்டாக கருப்பு தன்மை இருந்தாலும் நல்லா வந்து கிளியராக எடுத்துருங்க. நிறையா பேர்த்துக்கு லெமன் ஒத்துக்காதும்பிங்க. ஆனால் லெமன் சோப் வந்து போட்டு பாருங்கள், ரொம்பவுமே நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். அதனால தான் இப்போ லெமன் சோப் வந்து ரொம்பவுமே எனக்கு பிடிக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணியிருக்கேன் நான். இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது 2 சோப்பை நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அதே இதில் நம்ம வந்து அந்த சோப்பு இதை ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம எடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம 4 சோப்பு வரைக்கும் ரெடி பண்ணியாச்சு. கரெக்டாக வந்து லெமன் சோப் மட்டும் 2 எடுத்தாச்சு. உருளைக்கிழங்கு சோப்பு 1, தக்காளி 1. இதை நீங்கள் வெளியில் வைக்கிறதா இருந்தால் ஒரு 4 மணி நேரம் வெளியில் வச்சுருங்க. ஃப்ரீசரில் வச்சிங்கனாலும் சரி, ஒரு 2 மணி நேரம் வந்து உள்ளே ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா, ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா சோப்பு வந்து ரெடி ஆயிரும். இப்போ நான் இதை வந்து ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறேன். ஃப்ரீசரில் வச்சு ஒரு 2 மணி நேரத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இது எப்படி பயன்படுத்தலாம், எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வந்து இப்போது 3 மணி நேரம் ஆயிடுச்சு. நான் வந்து ஃப்ரீசரில் வச்சுருந்தேன், ஃப்ரிட்ஜில் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது 2 லெமன் சோப்பு, இது உருளைக்கிழங்கு சோப்பு, இது வந்து தக்காளி. இப்போ சோப்பு எப்படி ரெடியாக இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ வந்து இதை எடுக்கிறப்போ பாருங்கள், இது ரப்பர் மாதிரி இருக்கா? தட்டில் உள்ளே வச்சோம் இல்லையா, கொஞ்சம் வெளியே எடுத்து வச்சு ஒரு 2 நிமிஷம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக எடுத்திங்கன்னா செம்மையாக வந்து சோப்பு ரெடி ஆயிரும். எவ்வளோ அழகாக வந்துருச்சு பாருங்கள் உருளைக்கிழங்கு சோப்பு. இது ஒரு தட்டில் நம்ம வச்சிடலாம். அடுத்து தக்காளி செம்மையாக இருக்குது. டொமேட்டோ சோப்பு நார்மல் கலரில் பாருங்கள் தக்காளியோட இதையும் வந்து நம்ம இதில் வச்சிடலாம். அடுத்து வந்து நம்ம லெமன் சோப்பு, எல்லாத்துக்கும் ஒரு ஃபேவரட்டான சோப்பு. இப்போ இதையும் எடுத்துடலாம். இதை வந்து நீங்கள் பியூராக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அவ்வளோதாங்க. இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண ஒரு 4 சோப்புமே நம்மளுக்கு ஒரு சூப்பராக ஒரு இயற்கையான இதில் வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சு. பாருங்கள் எப்படி கலரு. நம்ம வந்து எந்த ஒரு கலரும் சேர்க்கலை, அதே மாதிரி எசன்ஸ் எதுவும் சேர்க்கலை, எந்த இதுவும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு சூப்பராக செம்மையாக வந்து ரெடி ஆகிருக்கு. இந்த சோப்பு வந்து ஒரு 10 நாளைக்கு கூட நீங்கள் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணலாம். நல்லா வந்து தாங்கும். உடனே இப்போ இதை யூஸ் பண்ணி காமிக்கிறேன், நுரை எப்படி வருதுன்னு பாருங்கள். இப்போ வந்து ஒரு உருளைக்கிழங்கு சோப்பை யூஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போது உருளைக்கிழங்கு சோப்பு எடுத்தாச்சு. இப்போ தண்ணியை கொஞ்சமாக எடுத்துகிட்டு எந்த அளவுக்கு வந்து நுரை வருது அப்படின்ட்டு பார்க்கலாம்.
ரொம்பவுமே நம்ம எந்த ஒரு கெமிக்கல் இல்லாமல் இந்த சோப்பை வந்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா மங்கு எதுவுமே நம்மளுக்கு வராதுங்க. ரொம்பவுமே ஒரு ஃபேவரட்டாக ஒரு 3 மணி நேரத்தில் சோப்பு ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரீசரில் வச்சிங்க அப்படிங்க பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து நுரை வருது அப்படின்ட்டு. செம்மையாக இருக்கா? ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஹோம் ரெமடி. ஈஸியாக நம்ம வீட்டில் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், நம்மளுக்கு இப்போ தேவையான சோப்பை ஒரு 10-15 நிமிஷத்தில் நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. ஒரு 3 மணி நேரம் மட்டும் நீங்கள் வெளியில் வைக்கிறதா இருந்தால் நைட்டு கூட போட்டுட்டு காலையில் நீங்கள் எடுத்து வாஷ் பண்ணுங்கள். ஆனால் இப்போ ஒரு 3 மணி நேரத்தில் இந்த அளவுக்கு பொட்டோட்டோ சோப் வந்து உங்களுக்கு நுரை வருமானு கேட்டால் கண்டிப்பாக அங்கே பாருங்கள், பார்த்தீங்களா எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குது அப்படின்ட்டு. இதை விட ஒரு ரிசல்ட் நம்மளுக்கு வேணுமா? ரொம்பவுமே ஒரு சூப்பரான ஒரு சோப்பு வந்து நம்ம ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த 3 சோப்பு ஒரே வீடியோவில் உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுத்துருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் உங்களுக்கு வாசனை தேவை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாசனை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் கை எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். பாய்.